வாரத்தில் ஒரு முறையாவது கட்டாயம் இது போல் ஹெல்த்தியான இட்லி ரெசிபி வந்து சாப்பிடணும். எப்பொழுதும் ஒரே போல தான் இட்லி வந்து செய்து சாப்பிடுவோம். இது பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி வச்சு நல்லா சாஃப்டான இட்லி வந்து செஞ்சுருக்கிறேன். இதே மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா இட்லி தோசை ரெண்டுமே ரொம்ப சூப்பராக செய்யலாம். இப்போ அதுக்காக 2 டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி வந்து எடுத்துக்கிறேன். எதில் அளந்தாலும் ஒரே அளவாக அளந்துக்கோங்க. நான் டம்ளரில் வந்து அளக்கிறேன். இப்போ 2 டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, குண்டு அரிசி வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் ரேஷன் அரிசி இருந்தால் கூட கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது 2 டம்ளர் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் வந்து கருப்பு கவுனி, 2 டம்ளர் வந்து இட்லி அரிசி வந்து எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 5லேருந்து 6 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா க்ளீனாக இருக்கும். இது போல் நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா ஒரு 6 மணி நேரம் நான் ஊற வச்சுக்கிறேன். நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊறட்டும். 4 மணி நேரம் கழித்து உளுந்து வந்து ஊற வச்சுக்கோங்க. இது 2 மணி நேரம் ஊறினா போதும். அரிசி ஊற வச்சு 4 மணி நேரம் கழித்து உளுந்து வந்து அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா இதே 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். இப்போ இந்த பாத்திரம் பத்தாதுங்கிறனால வேற ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்து ஊற வச்சுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நல்லா அரிசி 6 மணி நேரம் ஊறிடுச்சு.
உளுந்து பார்த்தீங்கன்னா உளுந்து 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுவும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் இருந்தால் கூட அரைச்சிக்கலாம். நான் இது வந்து கொஞ்சமாக ஊற வச்சுருக்கறனால மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு உளுந்தை சேர்த்து ஐஸ் வாட்டர், ஐஸ் க்யூப் ஏதாவது இருந்தால் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி வடிய விட்டுட்டு அரிசி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை மிக்சி ஜார் அளவு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நெய்ஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நெய்ஸாக வந்து இது போல் அரைச்சி இப்போ இந்த உளுந்த மாவில் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 3 தடவை அரைச்சி இதை வந்து சேர்த்துக்கிட்டேங்க. ஏன்னா அரிசி கொஞ்சம் கூட இருந்ததுனால ஒரு 3 தடவையே அரைச்சேன். அரை இது தான் போட்டு அரைச்சேன். அப்போ தான் நல்லா அரைப்போடும் மிக்சி ஜாரில். இப்போ 3வது தடவை நெய்ஸாக அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு 5 மணி நேரம், 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் புளிக்க வச்சா சரியாக இருக்கும். இப்போ நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம நைட்டு அரைச்சி வச்சோம்னா ஒரு 10 மணி போல் அரைச்சி வச்சோம்னா காலையில் இட்லி சுடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ பக்குவம் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு வச்சிடுறேங்க. காலையில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு சூப்பராக வந்திருக்குது. மாவு வந்து ஒரே சைடாக லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இது போல் லைட்டாக ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம இட்லி தட்டில் ஊற்றி வச்சுக்கலாம். ரொம்ப அடித்து மிக்ஸ் பண்ண தேவையில்லை. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து நான் இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு கரண்டி எடுத்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் துணி போட்டு ஊற்றுற இட்லி தட்டுலையும் ஊற்றலாம், ரொம்பவே சூப்பராக வரும். ஒவ்வொரு கரண்டி சேர்த்தா சரியாக இருக்குங்க. இப்போ இட்லி சட்டியில் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சுட்டு தான் நம்ம இட்லி தட்டை எடுத்து உள்ளே வைக்கணும். 2 தட்டில் வந்து நான் ஊற்றி வச்சுருக்கேன்.
இது போல் வச்சுட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு பார்த்தா இட்லி பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்குது. நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்குது. கொஞ்சம் ஆற விட்டுட்டு எடுக்கலாம், சூடாக வந்து எடுக்கக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நான் எடுத்து வெளியில் வச்சுட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், இது போல் லைட்டாக வந்து ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக எடுத்து ஓரங்கள் எடுத்து கொடுத்துட்டு எடுத்தால் ரொம்ப சூப்பராக வந்து இட்லி வந்து வந்துடும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி. அப்படியே கையில் எடுக்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு இந்த இட்லி. பார்த்தீங்கன்னா இந்த மாவு வச்சு நம்ம தோசையும் சுடலாம், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இட்லி பாருங்கள், பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இதே மெத்தடில் வந்து இது போல் வந்து கருப்பு கவுனி அரிசி வச்சு இட்லி வந்து செய்து பாருங்கள். இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி பாருங்கள். இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, இட்லி சாம்பார் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ.